ஃப்ரெண்ட்ஸ், ஏற்காடு அண்ணா பூங்கா வந்திருக்கோம்.
பாய் பாய்.
எவ்வளோ கூட்டமாக இருக்குதுல்ல?
ஆமாப்பா, கூட்டமாக தான் இருக்கு.
வாங்க வாங்க வாங்க. பார்த்துட்டிங்களா?
ஆ, பார்த்துட்டோம். இதோ இது எடு.
ஃப்ளவர் ஷோ பார்த்துட்டிங்களா?
ஆ
வா, நல்லா இருக்குல்ல?
ஆ, ரொம்ப அழகா இருக்காங்க. சாமந்தி தான்.
அப்படி இல்லைங்கம்மா,
இந்த இந்த பூ ரொம்ப நல்லா இருக்குப்பா.
பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டிங் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரமாக வாங்கம்மா. ஃப்ரெண்ட்ஸ், போட்டிங் பாருங்க, எல்லாம் போட்டிங் போயிட்டுருக்காங்க. அம்மா எங்கே போகிறீங்க?
சாக்லேட் ஃபேக்டரி போறோம்ப்பா.
சாக்லேட் ஃபேக்ட்ரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ,
சாக்லேட் கடை ஏற்காடில் சாக்லேட் ஃபேக்ட்ரி வந்திருக்கோம். முடவாட்டுக்கால் ரெடி பண்ணுறதா இருக்கும் சாக்லேட்லாம். சாக்லேட்ஸ்
ஏங்கம்மா புத்த இதுதான் வரும்.
இப்போ தான் வரோம் நாங்களே சாக்லேட் தயார் பண்ணுறது.
ஏம்மா ஒயிட் ஒன்று கூட.
தேங்க்ஸ்மா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சாக்லேட் தயார் பண்ணுற மிஷின் இதான்.
சாக்லேட் தயார் பண்ற கம்பெனிக்கு வந்திருக்கிறோம்.
பார்த்துட்டிங்களா? இந்த கீழே பாருங்கள்.
ஓ, ஊற்றி வச்சுருக்கீங்களா?
ம், எல்லாம் ட்ரை ஆகணும்.
ஓ, இட்லி பேசுகிற மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஆமாம், ட்ரை ஆகணும் எல்லாம்.
ம்,
கிட்டியாக இருக்கு பாருங்க சாக்லேட்ஸ். கிராம்பு, திராட்சை.
ஓஹோ, சரிம்மா சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், சாக்லேட் பேக்கெட்டு வந்து சாக்லேட் வாங்கிட்டோம். சாக்லேட் வாங்கிட்டீங்களா?
ஆ இதெல்லாம் எடுக்காதுடா. இது எடுனா நீ ஏன்டா இதெல்லாம் எடுத்த?
ஏம்மா?
இது எடுக்கிறாரு, தவுண்டு வாங்கிட்டு இது அது எடுக்கிற.
சரிம்மா, பில்லு போட்டுடலாம். எடுத்துங்க, கையில் எடுத்துங்க. அம்மா, கையில் எடுத்துங்க, பில்லு போட்டுடலாம்.
எல்லாம் குளிப்பானுங்க, தண்ணி அடிப்பானுங்க, எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாய் குட்டி போட்டிருக்கு பாருங்கள்.
ஆமா, எல்லாம் சமைச்சு சாப்பிடுறது எல்லாம் நாங்க சமைச்சு எடுத்துட்டு நாங்க போய் குளிச்சுட்டு. ஊனி உட்காந்துது கை வலிக்குது.
கை வலிக்குதா? எப்போ?
இப்போதான் இருந்து ஒரு ஆள் பிடிச்சி உட்காந்தா நல்லா இருக்கும்.
சேர ஊனி உட்காந்து.
என்ன சொல்ல சொல்ற சொல்லு.
ஏற்காடு நல்லா சுற்றி பார்த்தீங்களா?
ஆ பார்த்துட்டுப்பா.
நல்லா இருந்தது ஏற்காடு.
ஆ நல்லா இருந்தது.
பூங்காலாம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்துப்பா.
நல்லா இருந்ததா பூங்காலாம்?
ஆ நல்லா இருந்தது.
சரி, ஒரு பாய் சொல்லிடுங்க.
பாய்.
எல்லாம் சுற்றி பார்த்தீங்க அப்போ.
ஆ எல்லாம் சுற்றி பார்த்துட்டு தான் வந்து உட்காந்துக்கிறோம். கால் தான் நடக்க முடியல, உட்காந்துக்கிறோம்.
உடம்பு தான் முடியல இல்லை?
ஆமாம், முடியல.
நல்லா தெம்பு வேணும் நடக்கிறதுக்கு, நடக்கணும்.
பஸ்ஸு காட்டுப்பா.
ம் ஆ பஸ்ஸில் பிடிச்சேன்.
சரி.
சமையல் வேலையும் பண்ணுறாங்க அந்த பக்கம். நாங்கள் வந்து இப்போ பஸ்ஸு ஃப்ரெண்ட்ஸ். மரங்கள்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட்டாக இருக்குது.
எனக்கு காப்பாற்றுறதுக்கு முடியாத இடத்துல போட்டேன்.
பிஸ்கெட் சாப்பிட்றாங்க, குட்டிங்கெல்லாம் பால் குடிக்கிறாங்க.
எல்லாம்.